ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா group 4 counseling இருக்குது பார்த்தீங்கன்னா TNPSC group 4 counseling அதை பற்றின ரிலேட்டட் ஒவ்வொரு வீடியோஸாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம Jan 12 இருக்கும், சண்டே. ஸோ நமக்கு வந்து இன்னும் நியர்லி கவுன்சிலிங்க்கு நமக்கு 10 days இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த 10 டேஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி சில டவுட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நான் அந்த ரீ அப்லோட் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு 2 பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு மெயில் வந்துருந்துச்சு, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி வியூ டாக்குமெண்ட்டு தான் இருக்குது, அப்லோட் டாக்குமெண்ட் வரல என்னோட ஓடிஆரில் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அதில் நீங்கள் எப்படின்னா 2 தடவை மெயில் வந்திருக்கும். உங்களுக்கு மெயில் வரும்போது உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். ஆக்சுவலாக ரீ அப்லோட் அப்படின்னு வந்திருக்கா மெயிலில், இல்லை அப்படின்னா உங்களுக்கு அட்டன் அந்த மாதிரி வந்திருக்காங்க. அட்டன் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு வந்திருக்கு. ரீ அப்லோடுன்னு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஓடிஆரில் போய் செக் பண்ணும்போது அப்படி ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும். நீங்கள் ஓடிஆரில் போய் செக் பண்ணும்போது உங்களுக்கு இன்கேஸ் ரீ அப்லோட் டாக்குமெண்ட் அந்த மாதிரி உங்களுக்கு மெயில் வந்துட்டு உங்கள் ஓடிஆரில் வந்து வியூ டாக்குமெண்ட் தான் இருக்குது, அப்லோட் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா நாளைக்கு நமக்கு TNPSC இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா வந்து நமக்கு நாளைக்கு ஒர்க்கிங் டே தான் மண்டே, அதுக்கப்புறம் தான் நமக்கு லீவ் வருது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையிலே நீங்கள் மெயில் இயர்லியராக போட்டுருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க, இந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு மெயில் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி வந்திருக்கு, ஆனால் பட் எனக்கு ஓடிஆரில் சேஞ்சஸ் இல்லை அப்படின்றத கேளுங்க. ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து மெயில் போட்டாலுமே ஒன் டே ரிப்ளை வந்துடுது நமக்கு. ஏன்னா நம்ம வியூவர் வந்து ஒருத்தவங்க வந்து சிவி அப்லோட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து தமிழ் பிஎஸ்டிஎம் பற்றி ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அவங்க நான் சொன்ன மெயில் போடுங்கன்னு சொல்லி அதேமாதிரி அவங்க மெயில் வந்து ஃபஸ்ட் டே ஈவினிங் போட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூனே வந்து அவங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு, ரிப்ளை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மெயில் பண்ணுறதா பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி நீங்கள் டவுட் கேளுங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ செகண்ட் வந்து என்ன அப்படின்னா நான் வந்து ப்ரிடிக்ஷன் போட்டிருந்தேன் உங்களுக்கு, நீங்கள் டிபார்ட்மெண்ட் ப்ரிடிக்ஷன் போட்டிருந்தேன். ஸோ நான் போடும்போதே சொல்லியிருந்தேன் நான். ஸோ இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நான் வந்து போட்டது வந்து நான் வந்து 12th டே வரைக்கும் தான் நான் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் எல்லாருமே என்ன கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் 12th டே மட்டும் போட்டிருக்கீங்க, ஃபுல்லாக போடலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. மேக்ஸிமம் வந்து 12th டே வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து என்ன பிடபிள்யூடி, அதுக்கப்புறம் டிடபிள்யூ இருப்பாங்க பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் பிடபிள்யூ ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான கவுன்சிலிங் தான் மேக்ஸிமம் போயிட்டு இருக்கும். அது வந்து சாரி எப்படி சொல்கிறது தப்பானது, அது வந்து அவங்களோட வேகன்சிஸ் வந்து அவங்க மட்டும் தான் எடுக்க முடியும், நம்ம எடுக்க முடியாது. அந்த அது இல்லாமல் அதுலேயுமே நமக்கு இருக்குது. இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ASD, ID, SLD, MI, MD. So இவங்க மட்டும் தான் எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து எல்டி இருந்தீங்க அப்படின்னா எடுக்க முடியாது. ஸோ அதுலேயுமே வந்து இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் நமக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கனால அந்தந்த வேகன்சி அவங்க மட்டும் தான் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ அதனால தான் நான் வந்து டே 12 வரைக்கும் போட்டிருக்கேன். அண்ட் then நான் போடும்போதே சொல்லியிருந்தேன் டே 12 வரைக்கும் எல்லா வைஸ் கம்யூனிட்டிக்குமே வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே ஃபில் ஆகுமா கிடைக்குமா அப்படின்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக சில இதுக்கு கிடைக்காதுன்னு சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலுமே எல்லாருமே கேட்குறீங்க டே 12 வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து டே 10லயே வந்து பிசி முடிஞ்சிருச்சு. இந்த தடவை அதோட இந்த தடவை வேகன்சிஸ் கம்மி தான். ஸோ அப்படிங்கும்போது இது வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட், இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து 7வது நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னா இன்னொரு கம்யூனிட்டிக்கு 8வது நாள் முடியலாம். ஒரு சில கமிட்டிக்கு 10வது நாள் வரைக்கும் கூட அந்த வேகன்சிஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த கமிட்டிக்கு இப்போ முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கம்யூனிட்டிக்கு எல்லாருமே இன்னுமே நீங்க கேட்கறது என்ன அப்படின்னா, நான் இந்த கம்யூனிட்டி, எனக்கு நான் இந்த ரேங்க், எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா, மேக்ஸிமம் எனக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் வந்து நம்ம பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முதல் நாள் வந்து நீங்க கவுன்சிலிங் போற வரைக்கும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா வந்து நமக்கு முன்னாடி இருக்காங்க வந்து எப்படி நமக்கு போஸ்டிங் எடுப்பாங்கன்னே தெரியாது. ஏன் அப்படின்னா வந்து மேபி நமக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம். அவங்க நீங்க அவங்க பேசிட்டு கூட இருந்திருக்கலாம். அவங்க வெளியில ஒரு டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா உள்ள போயிட்டு மேபி நிறைய பேர் எடுக்கிறத பார்த்துட்டு, ஓ நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்கும் போல அப்படின்ற இது கூட இருந்திருக்கலாம். இல்லாட்டி நீங்க வந்து டிராவல் யாரையும் பார்த்துருந்துருப்பீங்க, அவங்க உங்ககிட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. நான் வேற ஒருத்தவங்க வந்து இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க டிபார்ட்மெண்ட் யோசிச்சு பார்த்து கூட எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் நம்ம சொல்லவே முடியாது. நமக்கு முன்னாடி இருக்கவங்க எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனால அந்த மாதிரி தான். ஸோ அதனால வந்து நீங்க வந்து இப்போ டே 4 போறீங்க அப்படின்னா டே 3லேயே நமக்கு தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வந்து இப்போ டே 4 போறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி நம்ம டே 3 கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்க வந்து கம்யூனிட்டி வந்து டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்றது இதுதான். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து டே 1 போறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 2 to 3 departments கூட நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து அதிலே ஒரு 3 டிபார்ட்மெண்ட்ஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் டே 4 டே 5 போறீங்க அப்படின்னா 4 டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் போகும்போது அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்ல நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு முதல் நாள் இப்போ நீங்கள் 4th டே போறீங்கன்னா தேர்ட் டேலேயே அந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன வேகன்சிஸ் ஃபில் அப் ஆயிடுச்சு, ஸோ அதே நம்ம கம்யூனிட்டியில் ஃபில் ஆயிடுச்சா, சப்போஸ் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி அப்படின்னா உங்க டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க ஃபில்அப் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா அப்படிங்கும்போது இப்போ நீங்க வந்து இன்கேஸ் இப்போ வந்து நான் வந்து போகல, இப்போ நான் போகல, ஆனால் பட் இப்போ நான் போறேன் அப்படிங்கும்போது இப்போ நான் டே 4 போறேன். நான் பாருங்க டவுன் பஞ்சாயத்து ரூரல் அப்படின்னு சொல்லி நான் அந்த 2 தான் எடுக்கணும் ஃபோக்கஸ்ல போகலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ரூரல் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அப்படிங்கும்போது நான் வேற ஒரு டிபார்ட்மெண்ட் ஆட் பண்ணிக்கணும். ஸோ ரூரல் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு நான் பார்க்குறேன். நான் தேர்ட் டே கவுன்சிலிங் முடிஞ்சு பார்க்குறேன். அப்படிங்கும்போது நான் வந்து அதுக்கு பதிலாக ஒரு டிபார்ட்மெண்ட் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்கணுமே தவிர நமக்கு ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக பண்ண முடியாது. இவங்களுக்கு இவங்க இது கிடைக்கும், அவங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்றத டிபார்ட்மெண்ட் சொல்லவே முடியாது. இதுவுமே வந்து ஓரளவு ப்ரிடிக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இதாகும். ஸோ அதனால வந்து இது வந்து ஓவரால் நம்ம காமனாக தான் சொல்கிறோம். ஆனால் இந்த கம்யூனிட்டிக்கு இந்த வேகன்சிஸ்க்கு இது இவங்களுக்கு இவங்க தான் கிடைக்கும், இதுக்கு இதுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல நம்ம முடியாது.
மேக்ஸிமம் நீங்கள் ரொம்ப டிபார்ட்மெண்ட் போட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒவ்வொரு டே போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் டே 1 போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு பேட்சே போகிறீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ரெவன்யூ அதை பார்த்தாலே ஓகே தான். விஏஓ அந்த 3 மட்டும் பார்த்தாலே போதும் தான். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் போகிறீங்க 10 மணிக்கு அப்படிங்கும்போது 200 பேரில் நீங்கள் வந்து ஒரு 100வது போகிறீங்க, 60வது போகிறீங்க, அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் அந்த 3லேயே உங்களுக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் டே 2ல் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இதே எக்ஸ்ட்ரா வந்து லோக்கல் ஆடிட் ஃபண்டு, இந்த கமர்ஷியல் டேக்ஸ் இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இதே நீங்கள் வந்து ஃபிஃப்த் டே போகிறீங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து இப்போ ஃபிஃப்த் டே போகிறீங்க அப்படின்னா வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஃபில் ஆகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் சேர்த்து பார்த்துக்கலாம். ஹைவேஸு, லேபரு, எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட் இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 to 6 departments பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை பற்றி இருக்கும்போது நமக்கு வேகன்சிஸ் பார்த்துட்டே இருக்கலாம். சரி ஓகே இது ஃபில் ஆயிடுச்சு, நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம், இதில் வந்து இந்த வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். நான் டிபார்ட்மெண்ட் கோட் வந்து நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, நான் இன்றைக்கி கொடுக்குறேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கொடுக்க முடியல, நாளைக்கு நான் கொடுக்குறேன். அது மாதிரி டிபார்ட்மெண்ட் நேச்சர் கேட்டிருந்தீங்க, அதுவும் நான் கொஞ்சம் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளையிலேருந்து ஒரு டெய்லி 2 டிபார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு. அப்புறம் சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபெப் 7 வந்து ஃபெப் 11 வந்து நமக்கு லீவு. ஏன் அப்படின்னா ஃபெப் 11 வந்து நமக்கு தைப்பூசம். ஸோ வந்து ஃபெப் 11 தைப்பூசம். ஸோ அதனால் நமக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, அன்றைக்கி நம்ம கவுன்சிலிங் கிடையாது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கேலண்டரில் பார்த்து எழுதினா எனக்கு தெரிஞ்சிருக்கும் அன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடேன்னு சொல்லிட்டு. நான் வந்து செல்லை பார்த்து எழுதுனனால அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஒர்க்கிங் டே தானே அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ப்ரோ கேட்டிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க ஃபெப் 11 லீவ் இல்லையாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன், ஆமாம் தைப்பூசம் ஃபெப் 11 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்னைக்கு ஒரு டே நீங்கள் இது பண்ணிக்கோ. ஸோ நமக்கு மொத்தம் டே 17 தான் வரும் கவுன்சிலிங். சாரிப்பா, நான் வந்து அதை சரியாக பார்க்கல, I'm extremely sorry. So department ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபோர்த்து டே போகிறீங்க அப்படின்னா ஃபோர்த்து டே வந்து உங்களோட உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது போனால் சேர்ந்து போகலாம். அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போகலாம். அந்த மாதிரி இது பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம், சரி அவங்க போகிறாங்க நீங்களும் போகிறீங்க அந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து டிபார்ட்மெண்ட் வச்சு நீங்கள் கேட்டீங்க, டிபார்ட்மெண்ட் வச்சு பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் இந்த டிபார்ட்மெண்ட் ஏன் அப்படின்னா ப்ரிடிக்ஷன் பண்ணவே முடியாது. இவங்களுக்கு இது கிடைக்கும், அவங்களுக்கு அது கிடைக்கும், அது கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லி fifth day, sixth day, seventh day அந்த மாதிரி போகிறவங்களுக்குலாம் நம்ம சொல்கிறது கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான். ஸோ அதனால் நீங்கள் டிபார்ட்மெண்ட் பற்றி பேசிட்டுனா வந்து உங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து அது கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க யாருமே. கிடைக்கும்பான்னு சொல்லுவாங்க, ஆனால் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் மறுபடியும் கேட்கும்போது ஆ கிடைக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் நீங்கள் கவுன்சிலிங் வந்து இப்போ வந்து டே 2 நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டே 1 வந்து டே 1 வந்து நீங்கள் வந்து அங்கே ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டே 1 வந்து ஈவினிங்கோ இல்லை டே 1 நைட்டோ சம்திங் அந்த மாதிரி டே 1 போகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து டே 1 அந்த நைட்டு கிளம்பி டே 2, ஏன்னா நமக்கு வந்து முதல்ல வந்து ஏர்லியர் இருந்துச்சு, இப்போ நம்ம 10 o'clock தானே நம்ம அப்போதைக்கு போய்க்கலாம் அப்படின்னு நீங்கள் போகாதீங்க.
ஏன்னா ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, நம்ம ஏர்லி மார்னிங் போயிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டைம் இருக்கும், நம்ம அப்புறம் ஃப்ரெஷ் அப் ஆகி போய்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. மேக்ஸிமம் ஏன் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் எதுவும் இதாக பட் இருந்தாலும் சப்போஸ் ஏதாவது கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நமக்கு ரஷ் அப் ஆகும்போது நமக்கு தான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும். நம்ம அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் முத நாளே பிளான் பண்ணிக்கோங்கப்பா ட்ராவல். ஆக்சுவலாக வந்து செகண்டில் வந்து நீங்கள் நல்லா ரூட் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து சென்னை ஓகே, சென்னையிலேருந்து நம்ம ஆஃபீஸ்க்கு எப்படி போகணும் அப்படின்றத கொஞ்சம் இப்போயே தெரிஞ்சு வச்சுக்கோங்க தெரியாதவங்க. செகண்ட் திங் அதான். தேர்ட் திங் வந்து என்ன அப்படின்னா வந்து ஸ்டேயிங் அப்படின்னா வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஹோம் வீட்லேயோ இல்லாட்டி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி, இல்லாட்டி நீங்கள் ரூம் தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஸோ அந்த ரூம் எங்கே கிடைக்கும், ஸோ அப்படின்னா ரூம்லேருந்து நீங்கள் அந்த போகிற ஏரியாவுக்கு எவ்வளோ நேரம், ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டிபார்ட்மெண்ட் என்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேட்கலாம். ஆனால் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கேட்டோம் அப்படின்னா ஒர்க் பண்ணுறவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா என் டிபார்ட்மெண்ட் ப்ரொமோஷன் கம்மியாக தான் இருக்குது, ஸோ என்னோட டிபார்ட்மெண்ட் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பர்ஸ்பெக்டிவ்ல இருப்பாங்கப்பா. ஏன் அப்படின்னா இப்போ வந்து வேலை எடுக்கிறதுலே வந்து சில பேர் வந்து ஓன் டிஸ்ட்ரிக்டில் தான் எடுப்பேன்னு எடுப்பாங்க. சில பேர் வந்து எனக்கு கெத்தான டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் வேணும்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஃபேமிலி சுச்சுவேஷனில் எனக்கு சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக லீவ் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் கண்டிப்பாக நான் ஈவினிங் இந்த டயத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பர்ஸ்பெக்டில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒர்க் பண்ணுறவங்களுமே அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட கேட்கும்போது அந்த ஒர்க்கில் வந்து பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அப்படி மட்டும் கேளுங்க தவிர உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது நீங்கள் அதை கேட்க கேட்காதீங்க. அதை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் டெசிஷன் எடுங்க. மேக்ஸிமம் வந்து யார்கிட்ட எது கேட்டாலும் நீங்கள் டெசிஷன் எடுங்கப்பா. மேக்ஸிமம் வந்து ஒருத்தவங்க சொல்கிறத ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட் அப்படிங்கும்போது ஒருத்தவங்க சொல்கிறது ஓகே தான். ஆனால் மேக்ஸிமம் வந்து ப்ரொமோஷன் வந்து 4 இயர்ஸ் 5 இயர்ஸில் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான். ஆனால் பட் இப்போ வந்து மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் போகிறனால நமக்கு ப்ரொமோஷன் வந்து இப்போல்லாம் கொஞ்சம் டிலேவாக தான் ஆகுது. ஸோ அப்படிங்கும்போது மேக்ஸிமம் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் ஒர்க் நேச்சர் மட்டும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது வந்து உங்களோட கன்வீனியன்ட் தான். நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டில் எடுக்கிறீங்களா, சேம் ஸ்டேட்டில் எடுக்கிறீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வேணுமா அப்படின்றது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முடிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நெய்பர்ஸோ இல்லை வேறு யாராவது கூட்டிகிட்டு போகிறது சேஃப். ஏன் அப்படின்னா வந்து ட்ராவல் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரிஜினல்ஸ் எடுத்துகிட்டு போவீங்க. ஒரிஜினல்ஸ் ரொம்ப முக்கியம்ப்பா. நீங்கள் என்னென்ன ஒரிஜினல்ஸ் கொடுத்துருக்கீங்க, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் கவுன்சிலிங் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதிலே சொல்லியிருப்பேன் ஒரிஜினல்ஸும் முக்கியம். அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் கேட்க மாட்டாங்க. ஆனால் பட் நீங்கள் ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போங்க இன்கேஸ். அதனால ஸோ மாதிரி ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு போங்கப்பா, கேட்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் அப்புறம் ப்ரூஃப் ஏதாவது எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் இல்லை ஓட்டர் ஐடி, ஆதார் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போங்க. மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. பட் ஜஸ்ட் ஒரு இதுதான், ஏதாவது கேட்டுட்டு நம்மளுக்கு இல்லை அப்படின்னா நமக்கு பேனிக் ஆகும். ஸோ அதனால நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஆக்சுவலாக ஏன் கூட நிறைய பேர் தனியாக போவீங்க. ஸோ பட் இருந்தாலுமே வந்து கூட ஏன் அப்படின்னா வந்து சப்போஸ் வந்து நீங்கள் எங்கேயா போகிறீங்க அப்படின்னா கூட அவங்ககிட்ட சர்டிஃபிகேட்டையோ இல்லை பேக்கையோ கொடுத்துட்டு போகிறதுக்கு. ஸோ அதுக்காக தான். ஸோ அதனால தான். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் தனியாக போனாலும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொஞ்சம் பத்திரமா கொண்டுட்டு போயிட்டு கொண்டு வாங்க. ஏன் அப்படின்னா ஒரிஜினல்ஸு மேக்ஸிமம் அது வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணாலுமே நமக்கு தான் கஷ்டம் அடுத்ததை வாங்குறது. அதனால வந்து கொஞ்சம் சேஃபாக சில இது சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி group 4 counseling போகிறவங்க நிறைய பேர் group 2 mains, group 2A mains நீங்கள் ரெடி ஆகிட்டு இருப்பீங்கப்பா. ஸோ அதனால் அதுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கப்பா. நீங்கள் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு இதுலேயே நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸோ அதுவுமே நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பட் இந்த டிபார்ட்மெண்ட் தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டே இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் group 4ஓட நீங்கள் group 2A நீங்கள் போனீங்கன்னா, இல்லை group 2 போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து டிராஸ்டிக் சேஞ்ச் இருக்கும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா இப்போ group 2A போனீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் மாதிரி, 5 இயர்ஸ் இங்கே போய் ப்ரொமோஷன் போட்டு நீங்கள் டேரெக்டாக போகிற மாதிரி இருக்கும். group 2க்கு போனீங்கன்னா இன்னும் 10 இயர்ஸ் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் இந்த இதில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் நல்லா கொடுங்க. முக்கியமாக சர்டிஃபிகேட்ஸ் நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபோட்டோஸ், ஜெராக்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ண போகிறீங்க அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. டெய்லி பேசிஸில் நீங்கள் இது பண்ணுங்க. நம்மளும் டெய்லி வீடியோஸ் கொடுப்போம். வேகன்சிஸ் இவ்வளோ ஃபில்அப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு நீங்கள் அதில் வந்து உங்கள் டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா. இதுதான் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு விட்டுறோம். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறோம், உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவீங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் இது பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் இதாகிட்டு. ஸோ அதனால சொல்கிறேன், நீங்கள் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அதோட இந்த மாதிரி இது பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.